கடந்த ஆண்டுகளில் போல கார்த்திகை தீபத்துக்காக இந்த வாட்டியும் நாங்கள் போலீஸ் பந்தோபஸ்த் டீட்டெயிலாக இப்போ பிளான் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி கடந்த ஆண்டுகளில் எப்படி maximum help to the public, minimum inconvenience இருக்கணும், அதே நோக்கத்தோடு இந்த வாட்டியும் 2024 கார்த்திகை தீபத்துக்காக ஏற்பாடு நடந்துட்டு இருக்குது. இந்த வாட்டி கொஞ்சம் டிவோட்டிஸ் இன்னும் அதிகமாக வருவாங்க எல்லாரையும் சொல்கிறாங்க, நீங்களும் சொன்னீங்க. 14ஆம் தேதி 15ஆம் தேதி பௌர்ணமியும் இருக்குது, 13ஆம் தேதி மெயின் மகாதீபம் பரணி தீபத்துக்கு அப்புறம். அதனால் கொஞ்சம் கூடுதல் ஏற்பாடும் இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம், பிளான் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வாட்டி டெம்பரரி பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா நெரிசல் கம்மியாக இருக்கிறதுக்காக, மக்களுக்கு இன்கன்வீனியன்ஸ் மினிமமாக இருக்கிறதுக்காக 25 பஸ் ஸ்டாண்டு ஏற்கனவே ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்ஸோட மற்ற துறைகளோட சேர்ந்து டைஅப் பண்ணிவிட்டு அதுக்கு ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த வாட்டி ஒவ்வொரு ரோடில் basically 9 roads lead to Tiruvannamalai, ஒவ்வொரு ரோடில் ஒரு சஃபிஷியன்ட் பஸ்ஸஸ் நிப்பாட்டுறதுக்காக பார்க்கிங்காக இடம் ஏற்பாடு பிளேஸ் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். மற்ற ஏற்பாடுகள் ஆகிட்டு இருக்குது. ரெண்டாவது கார்ஸில் அவங்கவுங்க இண்டிபெண்ட் ப்ரைவேட் கார்ஸில் வருவாங்க, மற்ற சின்ன சின்ன வண்டியில் வருவாங்க. ஸோ இந்த வாட்டி அந்த எண்ணிக்கையும் 75லேருந்து 120 வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் கார் பார்க்கிங் 2024 கார்த்திகை தீபத்துக்காக. இப்போ வெளியிருந்து வரவங்களுக்கு எங்கே கார் பார்க் பண்ணணும் அவங்களுக்கு முன்கூட்டியே நாங்கள் உங்கள் மூலமாக ஒரு கார்த்திகை தீபத்துக்கு ஒரு வாரம் முன்னாடியே ஒவ்வொரு லெட்டர்ஸே வெள்ளூர் ரோடு இருக்குது, வெள்ளூர் ரோடில் ஒரு வேளை 10 பார்க்கிங் இருக்குன்னா அந்த 10 பார்க்கிங் கூடிய எக்ஸாக்ட் அட்ரஸ் ப்ளஸ் அதோடைய கூகுள் லொக்கேஷன் உங்கள் மூலமாக நாங்கள் ப்ளஸ் அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் கூட அங்கே சோஷியல் மீடியாலையும் நாங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிடுவோம். வர ஜனங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். நாங்கள் எந்த பார்க்கிங்கில் எங்களோட வண்டிகள் நாங்கள் நிப்பாட்டலாம். நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா கூகுள் லொக்கேஷன் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அட்ரஸும் போடுறோம், கூகுள் லொக்கேஷனும் போட்டு அவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுறோம். அது அவங்களுக்கு இந்த வாட்டி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பஸ் ஸ்டாண்ட் சொல்லி டெம்பரரி பஸ் ஸ்டாண்ட் பொறுத்தவரைக்கும் எண்ணிக்கை 10லேருந்து இந்த வாட்டி 25 இன்க்ரீஸ் பண்ணிருக்கோம். திருவண்ணாமலை டவுன்லேயும் சரி, கிரிவலம் பாதையிலையும் சரி, மாட வீதியிலையும் சரி கொஞ்சம் பைக் பெட்ரோல்ஸ் அதிகமாக இந்த வாட்டி யூஸ் பண்ணுறோம். அந்த டிராஃபிக் கன்ஜெஷன் is பண்ணதுக்கும் ஈஸியாக இருக்கும், க்ரைம் கண்ட்ரோல் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி என்ன கம்ப்ளைண்ட் சொன்னாங்கன்னா, சில பேர் அங்கே வந்து எக்ஸ்டார்ஷன் பண்ணுவாங்க, மிரட்டி காசு கேட்கறது, அவனுக்கு தொந்தரவு கொடுக்கறது பக்தர்களுக்கு. அதுக்காகவே ஒரு பறக்கும் படை மாதிரி 14 கிலோமீட்டர் கிரிவலம் இருக்குல்ல, 14 கிலோமீட்டர்னா ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு பறக்கும் படை QRT மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஏதாவது தகவல் யாராச்சும் விக்டிம் கொடுத்தாங்கன்னா, பாதிக்கப்பட்ட ஃபேமிலி, பாதிக்கப்பட்ட பக்தர்கள் கொடுத்தாங்கன்னா, எங்கள் தீபம் கண்ட்ரோலுக்கு தெரிஞ்ச உடனே அந்த பறக்கும் படைக்கிட்ட சொல்லிட்டு உடனடியாக அதில் என்ன சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கு எடுக்கப்படும். கிரிவலம் பாதைக்கும் சரி, மாட வீதி இதுக்கும் சரி, கோயில் சுற்றி
பறக்கும் படையுடைய கான்டாக்ட் நம்பர்ஸ்
அது சொல்லிடுவோம். மெயினாக தீபம் கண்ட்ரோலில் சொன்னால் போதும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் கொடுத்தோம்னா பக்தர்களுக்கு டிஃபிகல்ட்டாக போயிடும். ஒரு வாரம் முன்னாடியே தீபம் கண்ட்ரோலில் 2-3 நம்பர் கொடுத்துருவோம். ஜனங்கள் அதில் கம்ப்ளைண்ட் பண்ணால் நாங்களே அந்த QRTக்கு போயிடுவோம். இல்லைன்னா பக்தர்களுக்கு அவங்க எந்த லொக்கேஷனில் இருக்காங்க, எந்த QRTக்கு சொல்லணும் அவங்களுக்கு தெரியாது. அதை நாங்கள் தீபம் கண்ட்ரோலில் ஒரு சென்டர் நம்பர் கொடுத்துருவோம். அதை வச்சு கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் வரும். அடுத்தது இப்போ என்னென்னா, டிராஃபிக் கன்ஜெஷன் இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். அதுக்காக ஒவ்வொரு ரோட்டில் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் கவர்மெண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி அதுக்கு ஒரு மீடியன்ஸ் இப்போ ஏற்பாடு ஆகிட்டு இருக்குது. அந்த மீடியன்ஸ் வரதுனால இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, வேலை ஏற்கனவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம ஆனரபிள் மினிஸ்டர் ஆல்சோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது சிலதெல்லாம் ஏற்பாடு ஆகிட்டு இருக்குது. அதனால அது ஒரு 4ஆம் தேதி 5ஆம் தேதி வாக்கில் அந்த வேலை மோஸ்ட்லி முடிஞ்சிடும். அதனால கண்டிப்பாக நிச்சயமாக டிராஃபிக் கன்ஜெஷன் is பண்ணுறதுக்காக அது இந்த வாட்டி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வாட்டி சிசிடிவி ஆல்சோ இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். கிரைம்காகவோ இந்த ஹராஸ்மெண்ட் நடக்கக்கூடாது. இந்த வாட்டி 700 எக்ஸ்ட்ரா சிசிடிவி கவரேஜ் போடுறாங்க. அது எல்லாமே ஃபீடு நம்ம போலீஸ் கண்ட்ரோல் ரூமில் தீபம் கண்ட்ரோலில் வரும். ஏதாவது பிரச்சனை இல்லை சுச்சுவேஷன் ரொம்ப கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது, அதிகமாக அங்கே போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அனுப்ப வேண்டியிருக்கு, அந்த மாதிரி சூழ்நிலை சிசிடிவி வழியாக தெரிஞ்சால் நம்ம உடனடியாக அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்காக ரெடியாக இருக்காங்க.
சார், ஏற்கனவே எவ்வளவு இருந்தது? அதை தாண்டி இப்போ அதிகமாக போட்டீங்க.
ஏற்கனவே 450 இருந்துச்சு, இந்த வாட்டி 700 போடுறோம். இல்லை, 450, 700, 250 எக்ஸ்ட்ரா. ஆமாம், இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க, ஒருத்தர் ஒரு சஜஷன் சொன்னார், எல்இடி பொறுத்தவரைக்கும் இந்த வாட்டி அந்த பிளான் நடந்துட்டு இருக்கு. ஒரு 10 எல்இடி எக்ஸ்ட்ரா போட போகிறாங்க. மாட வீதியிலையும் சரி, ப்ளஸ் கிரிவலம் பாதையில் எங்கெங்கே ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எங்கே மக்களுக்கு வசதியாக இருக்கும், அது தந்தபடி அந்த எல்இடி பிளான் இப்போது ஒவ்வொரு பாயிண்ட் நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் நாங்கள் நெக்ஸ்ட் உங்களுக்கு பிரீஃபிங்கில் தெரியப்படுத்துகிறோம். அப்புறம் ஷட்டல் பஸ் ஆல்சோ ஏற்பாடு ஆகிட்டு இருக்குது. சில பஸ் ஸ்டாண்ட் ஒரு வேளை ரொம்ப தூரமாக இருக்குன்னா மக்கள் இங்கே வரதுக்காக ரிங் ரோடு வரைக்கும் வரதுக்கோ இல்லை கோயில் பக்கத்தில் வர்றதுக்காக ஷட்டல் பஸ்ஸஸும் அவங்களோட சேர்ந்து மற்ற துறையோட சேர்ந்து அதுவும் பிளான் ஆகிட்டு இருக்குது. அதுவும் அந்த டீட்டெயிலும் உங்களுக்கு அடுத்த ஒரு I think ஒரு 3 to 4 days முன்னாடி தீபம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க.
உங்கள் மூலமாக என்ன ரிக்வெஸ்ட் பண்ண விரும்புகிறோன்னா, road side parking, ring road ஆகட்டும், மெயின் ரோடு ஆகட்டும், Vellore road, Tindivanam road, Tirukoilur road, Chengam road, மக்களுக்கு டெம்பரரி பஸ் ஸ்டாண்டும் ஏற்பாடு ஆயிடுச்சு. கார் பார்க்கிங்கும் 120 பார்க்கிங் ஆயிடுச்சு. ஓரளவுக்கு சஃபிஷியன்ட் ஸ்பேஸ் இருக்கு. எங்கேயுமே அவங்களோட வண்டிகள் மெயின் ரோடில், ரோடு சைடில் பார்க் பண்ணக்கூடாது. அது அவங்களுக்கு உங்கள் மூலமாக ரிக்வெஸ்ட் பண்ணுறோம்.